Hello friends, Virat Kohli மற்றும் ஆர்சிபி டீமை வந்து விடக்கூடாது. நீங்கள் வந்து மனசை விட்டுறாதீங்க. அடுத்த கேமில் வந்து ஜெயிக்க பாருங்கள். திரும்ப வந்து ஃபைனல் நம்ம வந்து வரணும், ஆர்சிபி டீமை வந்து தோற்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி PREETI ZINTA வந்து கொஞ்சம் கடுமையாகவே shreyas iyer வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா virat kohli செஞ்ச சில விஷயங்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். ஐபிஎல் குவாலிஃபயர் ஒன் போட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு த்ரில்லே இல்லாமல் ரொம்ப சப்பையாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து பஞ்சாப் ஒர்ஸ்ட்டாக ஆடுவாங்க அப்படிங்கிறத யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இத்தனைக்கும் வந்து பஞ்சாப் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்திய வீரர்களுடைய ஒரு கூடாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே ஹிட்டர்ஸ் தான். பிரியான்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங், shreyas iyer, நேஹல் வதேரா, சஷாங்க் சிங் இவங்க எல்லாருமே வந்து நல்லா ஆடக்கூடிய பேட்டர்ஸ், எல்லாருமே அதிரடியாக ஆடக்கூடிய பேட்டர்ஸ். ஆனால் வந்து அதுவே அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ட்ராபேக்காக போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பிரியான்ஷ் ஆர்யா வந்து ஏழு ரனில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வந்து உள்ளே வராரு. பிரப் சிம்ரன் வந்து புவனேஸ்வர் குமார் ஓவரில் பேக் டு பேக் ஃபோர்கள் வந்து அடிக்கிறாரு. அப்போ வந்து அவசரப்பட்டார். திரும்பவும் வந்து இன்னொரு ஃபோரோ சிக்ஸோ அடிக்க ட்ரை பண்ணி பவர் பிளேயில் அதிக ரன்கள் அடிக்க ட்ரை பண்ணி இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணார். பட் அது வந்து கீப்பர் கீப்பர் கையில் போயிருச்சு, கேட்சாக மாறிடுச்சு. அப்போ வந்து எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா வரணும், அதிரடியாக ஆடணும், அடிக்கணும் அப்படி தான் யோசிக்கிறாங்களே தவிர கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஓவரில் வந்து ஒரு பத்து ரன்களுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னாலே அது நல்ல ஸ்கோர் தான். அப்படி இருக்கிறப்ப நல்ல பால் வந்தால் மட்டும் அடிக்கணும், இல்லைனா சிங்கிள் ஆடிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் வந்த எல்லா பேட்டருமே அடுத்து வந்த shreyas iyer, இங்கிலீஷு இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிரடி ஆட தான் ட்ரை பண்ணாங்க. அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து மல மலன்னு விழுந்துருச்சு. ஆக மொத்தம் மேட்ச் வந்து ஒரு பதினஞ்சு ஓவர் கூட முழுசாக நடக்கலை. வெறும் நூற்றி ஒரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க பஞ்சாப். பஞ்சாப் வந்து கம்மியான டோட்டல் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து எழுபத்தி மூணு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நூறு ரன்களுக்கு கீழே மூணு முறை வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பஞ்சாபோட கம்மியான டோட்டல் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முறை நூற்றி பதினோரு ரன்னில் ஆல் அவுட் ஆனாங்க கேகேஆருக்கு அகைன்ஸ்டா. பட் அந்த மேட்ச்சில் நூற்றி பதினோரு ரன் நூற்றி பன்னெண்டு ரன் கேகேஆர் அடிக்க விடாமல் பஞ்சாப் வந்து ஜெயிச்சாங்க இதே கிரவுண்டில் தான். ஆனால் இப்போ இதே கிரவுண்டில் வந்து ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக அவங்களால வந்து ஜெயிக்க முடியலை. ஏன்னா டார்கெட் வந்து நூற்றி ரெண்டு தான். அடுத்தான ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஃபில் சால்ட் வந்து இருக்கார். அவர் வந்து அதிரடியான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருவார். ஏன்னா virat kohli பன்னெண்டு ரன்னில் அவுட்டு, மயங்க் அகர்வால் பத்தொம்பது ரன்னில் அவுட் ஆனாலுமே கூட இன்னொரு புறம் வந்து ஃபில் சால்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பந்தில் ஐம்பத்தி ஆறு ரன்னு அதிரடியாக அக்ரெசிவாக ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துறாரு. அதனால கேம் பார்த்தீங்கன்னா பத்து ஓவர்லேயே வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஆர்சிபி அணி பத்து ஓவர்லேயே நூற்றி ஆறு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. பத்து ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து virat kohli as usual அவருடைய அக்ரெசிவான செலிப்ரேஷனை தான் வந்து கொடுத்தாரு. ஒரு ஒரு பேட்டர் அவுட் ஆகி வெளில போகிறப்ப அவருக்கு முன்னாடி போய் வந்து கத்துறது, அவரை வந்து கடுப்பேற்றுறது, இந்த மாதிரி விஷயத்தை தான் virat kohli செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இதே விஷயத்தை வேற ஒரு பிளேயர் செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விமர்சனம் வைப்பாங்க. கோலி அப்படிங்கிறப்ப அவர் எப்போதுமே அப்படி தானே இருப்பார்னு கடந்து போயிடுறாங்க. இப்போ இந்த கேமில் ஒரு படி மேலே போய் ஒரு ஒரு முறை விக்கெட் விழுந்தப்பெல்லாம் PREETI ZINTAவை பார்த்து virat kohli வந்து அவங்கள பார்த்து வந்து கடுப்பேற்றுற மாதிரி வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர கோவத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து பல வருஷத்துக்கு பிறகு பஞ்சாப் இப்போ தான் பிளே ஆஃபுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துமே நல்ல ஒரு வாய்ப்பை வீணடிச்சிட்டாங்க. அப்போ வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு shreyas iyer கூப்பிட்டு PREETI ZINTA கடுமையாக நடந்திருக்காங்க. திரும்ப நம்ம வந்து ஆர்சிபி வந்து தோற்கடிச்சு காட்டணும், நம்ம இதை வந்து விட்டுறக்கூடாது, அதனால் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வந்து ஐயருமே சொன்னப்போ நாங்கள் வந்து பேட்டில்லேருந்து தான் வந்து வெளில போனோமே தவிர போர்லேருந்து வெளில போகலை, எங்களால் திரும்ப வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து திரும்ப ஆர்சிபியை ஃபைனலில் ஜெயிச்சு நம்ம வந்து கப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு PREETI ZINTA கடுமையாக வந்து பேசியிருக்காங்க. நன்றி.